முகமது அலி வால்பாறையிலிருந்து கேட்குறாங்க, மனைவியின் தந்தை இறந்த செய்தி கேட்டால் கணவரின் அனுமதி மறுக்கப்பட்டால் மனைவி தன் தந்தையை பார்க்க செல்லலாமா கூடாதா, மார்க்கம் என்ன கூறுகிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதாவது கணவருக்கு கீழ்ப்படியணும்னு சொல்லுது, ரொம்ப மார்க்கம் அதை வலியுறுத்துகிறது. கணவனின் சொற்களுக்கு கீழ்ப்படுகிறதையும் அதை கேட்டு நடக்கிறதையும் வலியுறுத்துகிறது. இப்போ தந்தை இறந்த பிறகு தந்தையை பார்க்க போகக்கூடாது, ஜனாசால கலந்துக்க கூடாது அப்படின்னு கணவர் சொன்னார்னா, இப்போ கணவர் சொல்றதை கேட்கறதா அதை மீறி போறதான்னு சொல்லி கேட்குறாங்க. கணவருக்கு கட்டுப்படணும் அப்படின்னு ஒரு பக்கத்துல மார்க்கம் சொல்லிடுச்சு, இன்னொரு பக்கத்துல கணவருக்கு ஆர்டர் போடுது, நீ மார்க்கத்துக்கு முரணான எந்த ஆர்டர் போடுற ரைட்ஸ் உனக்கு கிடையாது. ஏன்னா மார்க்கம்ங்கிறது அல்லாஹ் சொன்னது. அல்லாஹ் ஒரு காரியத்தை செய்யின்னு சொல்லியோ செய்யாதுன்னு சொல்லியோ அல்லாஹ் ஆர்டர் போட்ட பிறகு அந்த ஆர்டரை ஒபை பண்றதா கட்டுப்படுறது தான் உனக்கு வேலையே தவிர அதை மறுக்கிற மாதிரி ஒரு ஆர்டர் உனக்கு கீழே, உன் அதிகாரத்தின் கீழே, உன் கட்டுப்பாட்டின் கீழே உன் மனைவி இருக்கிறா என்பதற்காக வேண்டி நீ இஷ்டத்துக்கெல்லாம் ஆர்டர் போடக்கூடாது. நீ மார்க்க வரையறைக்கு உட்பட்டு தான் ஆர்டர் போடணும். மார்க்கம் உனக்கு எதுல சாய்ஸ் கொடுத்துருக்கோ, எதுல நீ என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம், என்ன முடிவு எடுத்துக்கலாம்னு சொல்லுதோ அதுல தான் செய்யின்னு சொல்லியோ செய்யாதுன்னு சொல்லியோ மனைவிக்கு ஆர்டர் போட முடியுமே தவிர, அல்லாவோ ரசூலோ ஒன்று சொல்லிட்டாங்கன்னா அதை மாற்றி ஒரு ஆர்டர் போடுகிற, அதை தடுத்து அதை செயல்பட விடாமல் ஆர்டர் போடுற ரைட்ஸு கணவருக்கு கிடையாதுன்னு இன்னொரு பக்கம் இருக்கிறது. உதாரணமாக சொன்னால், பள்ளிவாசலுக்கு வந்து பெண்கள் போகிற பெண்கள் கணவரிடத்துல அனுமதி கேட்டுட்டு போகணும், இப்படி ஒரு செய்தி இருக்கிறது. இன்னொரு பக்கம் என்ன இருக்கிறது, லா தம்னாவு இமா அல்லா எனில் மசாஜித், அல்லாவுடைய பெண் அடியார்களை அல்லாவுடைய பள்ளிவாசலை விட்டு தடுக்காதீங்க, அவங்க பெர்மிஷன் கேட்டுட்டு போங்க. கொண்டு வந்து முறைப்படி நீ கணவராக இருக்குன்ற அடிப்படையில் உன்கிட்ட பெர்மிஷன் கேட்க வருவாங்க, ஓகே இது பெர்மிஷன் கேளுமான இப்போ பெண்ணுக்கு ஆர்டர் போட்டாச்சு. இப்போ நீ என்ன பண்ணணும், அவன் ஓகே அல்லாஹ் சொன்ன விஷயத்தை காரியத்தை செய்ய போறாங்க, பள்ளிக்கு தான் போறாங்க, நல்ல காரியத்துக்கு போறாங்க, போங்கன்னு அனுமதி கொடுக்கணும். அவன்கிட்ட கேட்டுட்டதுனால, பெர்மிஷன் கேட்டுட்டதுனால நீ தான் டிசைடிங் அத்தாரிட்டின்னு நினைச்சிடாத. நீ என்ன முடிவெடுக்கணுங்கிறதையும் அல்லாவே சொல்றான். எப்படி அல்லாவுடைய தூதர் சொல்றாங்க, பள்ளிவாசலுக்கு போறத தடுத்துறாத, அதெல்லாம் போகாத, கூடாது, நில்லு அப்படிலாம் சொல்லக்கூடாது. கேட்டா அனுமதி கொடுத்து தான் ஆகணும். அப்ப இந்த மாதிரி தான் கணவர் நடந்துக்கணும். கணவருடைய எல்லை அவருக்கு அனுமதிக்கப்பட்ட, அவருக்கு எதுல சுதந்திரம் வழங்கப்பட்டிருக்கிறதோ அதுலதான் அவரு என்ன வேண்டுமானாலும் சொல்லலாம், செய்யென்றோ செய்யாத என்றோ ஆகும் என்றோ ஆகாது என்றோ சொல்றதுக்கான ரைட்ஸ் இருக்கிறது. அல்லாஹ் ரசூல் சொன்ன விஷயத்தை மாத்தி சொல்வதற்கோ தடுக்கிறதுக்கோ ரைட்ஸ் இல்லை. ஜனாசா, தந்தையுடைய ஜனாசா அதை பார்ப்பது, அதனுடைய சிறப்புகள் எல்லாமே அல்லாஹ் ரசூல் சொல்லி இருக்கும் பொழுது அதை அவர் தடுக்க கூடாது. தடுத்தா என்ன செய்யறது? லா தாஅத்த லி மஹ்லூக்கின் ஃபி மஅசியத்தில் ஹாலிகி, படைத்தவனுக்கு மாறு செய்கிற விஷயத்திலே படைப்புகளுக்கு கட்டுப்படுதல் என்பதே இல்லைன்ட்டாங்க ரசூலுல்லாஹ்.
அல்லாஹ் ரசூல் சொன்னது செய்யாதுன்னு அதெல்லாம் உங்களுக்கு கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. அது கணவராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரிதான், நீங்கள் அதை உதாசீனப்படுத்தி விட்டு போவதற்கு அனுமதி இருக்கிறது கேட்டால் அல்லாஹ் ரசூலும் சரியாகத்தான் சொல்லுவாங்க, உண்மையைத்தான் சொல்லுவாங்க, உங்களுடைய குடும்ப வாழ்க்கையின் நன்மைக்கு தான் சொல்லுவாங்க. அந்த காரியத்தை செயல்படுத்தக்கூடாதுன்ற மாதிரி நீங்கள் சொன்னீங்கன்னா அல்லாஹ் ரசூலுக்கு மேலே உள்ள அதிகாரம் உங்களுக்கு கிடையாது என்று சொல்லி மனைவி போகலாம். மார்க் அடிப்படையில் அது உங்கள் மீது கணவரை மீறிட்டீங்க, கட்டுப்பாடுகளை தகர்த்துட்டீங்க என்ற குற்றவாளியாக நீங்கள் ஆக மாட்டீங்க.